வணக்கம் ட்ரூ கோல்ட் நேயர்களே, இது வரைக்கும் ட்ரூ கோல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் அன்பு ட்ரூ கோல்டு நேயர்களே. இன்றைக்கி நாம் இப்போ பார்க்கக்கூடிய வீடியோ மிக முக்கியமான, அதாவது எலுமிச்சை செடி வளர்ப்போர்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அவசியமான வீடியோ இது. இதில் இப்போ இப்போ பாருங்க, இதுதாங்க ஒட்டுச்செடி. அதாவது எலுமிச்சை செடியில் தானாக இயற்கையாகவே அதில் ஒரு ஒட்டுச்செடி வளர்ந்துருது. அதை நாம் வந்து பார்த்து அதை எடுத்து விடலை அப்படின்னா அது ஒரு கலைச்செடி, அந்த எலுமிச்சை மரத்தையே சாகடிச்சிரும். இது வந்து ஒட்டுண்ணி அதிலிருந்து வரக்கூடிய சத்துக்களை இது எடுத்துக்கிட்டு தானாக வாழக்கூடியது. இதுக்கு வேர் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் இருக்காது, இதிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகி வருது. அதான் நீங்கள் பார்க்குறீங்க, அந்த மரத்தோட ஒட்டி ஒட்டி அந்தந்த இடத்துல அது வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறதோட அங்கே இருக்கக்கூடிய சத்துக்களை தான் அதை எடுத்துக்குது அப்படிங்கிறதா அதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டு. அதில் பாருங்கள், இதுதான் அந்த செடி. உங்களுக்கு பார்த்தா அந்த சரியாக தெரியுதா இல்லையான்னு தெரியல, பாருங்கள், கவனித்து பாருங்கள், நல்லா தெரியும். அந்த செடி தான் இது. இதுதான் அந்த களை செடி. அது வந்து விஷச்செடியாக கூட நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கலாமோ, அதாவது ஒரு மரத்தையே க்ளோஸ் பண்ணக்கூடிய செடிங்கிற போது அது ஒரு அரக்கனாக தானே நம்ம பார்க்கணும். ஆமாம், அது வந்து தான் வளர்ந்துக்கிட்டு தன்னோட விருத்தியை செஞ்சுக்கிட்டு அது வந்து இந்த மரத்தை காயடிக்கிற வேலையை தான் அது பார்க்கும். அப்படிங்கிறனால இதை வந்து நம்ம அகற்றிடணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. இதில் மட்டும் இல்லை, இந்த மலைவேம்பு மரத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து நிறையா இதே போல் ஒட்டு இந்த செடி வளரக்கூடியதுன்னு பார்த்துருப்போம். மலைவேம்பு மரத்துலேயும் வளரும். அடுத்து நம்ம அந்த அதை விட நமக்கு இது காய் தரக்கூடிய, நமக்கு கனி தரக்கூடிய, முக்கியமாக இது வந்து ஆலயங்களுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய எலுமிச்சை கனி ரொம்ப முக்கியமான ஒரு கனி வகைகளில் எலுமிச்சையும் ஒன்று. அது போல் இருக்கக்கூடிய இந்த எலுமிச்சை மரத்தை இது வந்து ரொம்ப அந்த சத்துக்களை எடுத்துக்கிட்டு அதை வீணடிக்கக்கூடிய செடியாக இந்த களை செடியாக இது இருக்குது அப்படிங்கிறது அதனுடைய விஷயம். இதை வந்து நாம் அகற்றிடணும், அதை கவனித்து பார்த்துக்கணும். சரிங்களா? வணக்கம்.